இந்த அம்மனுடைய பேர் வந்து குளிர்ச்சிலிங்கேஸ்வரி. அங்க சுவாமி குளிர்ச்சிலிங்கேஸ்வரர், இங்க குளிர்ச்சிலிங்கேஸ்வரி அம்மன். நான்கு முகம் கொண்ட அம்மன். முதல் முகம் குளிர்ச்சிலிங்கேஸ்வரி, காசி விசாலாட்சி, மதுரை மீனாட்சி, கஞ்சி காமாட்சி, நான்கு நாமாவளி கொண்ட அம்மன்.
மகா சிவராத்திரி பெருவிழா உலகமெங்கும் இருக்கின்ற சிவாலயங்களிலே மகா சிவராத்திரி என்றால் என்ன, சிவராத்திரி விரதம் இருப்பதால் என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கிறது, சிவராத்திரி ஏன் வந்தது, சிவராத்திரியினுடைய வரலாறு என்ன, சிவராத்திரி பூஜையினுடைய மெய்ஞான விளக்கங்கள் என்ன, சிவராத்திரி பூஜையின் விஞ்ஞான விளக்கங்கள் என்ன என்பனவற்றை இந்த பதிவிலே நாம் பார்க்கவில்லோம். முடிந்தவரை அனைவருக்கும் இப்பதிவை பகிர்ந்து சிவராத்திரியினுடைய மகத்துவத்தை தங்களால் இயன்ற அளவு பிறருக்கு அறியச் செய்ய வேண்டுகின்றோம். சிவபெருமானுக்கு எல்லா நாட்களும் விசேஷம்தான். ஆனால் குறிப்பிட்ட சில நாட்களை தேர்ந்தெடுத்து இந்த நாளிலே இறைவனை வணங்கினால் சாதாரண நாளை விட புனிதம், புண்ணியம், பலன்கள் அதிகம் என்று நம்முடைய முன்னோர்கள் வகுத்தார்கள். அப்படி சிவபெருமானுக்குரிய எட்டு விரதங்கள் உள்ளன. சிவபெருமானுக்கு பல பல பூஜைகளும் விசேஷங்களும் விரதங்களும் இருந்தாலும் குறிப்பாக அன்னை உமையம்மை எட்டு விரதங்களை இருந்தார்கள். அதிலே சிவராத்திரி விரதம் ஒன்று, இரண்டாவது சோமவார விரதம், மூன்றாவது திருவாதிரை விரதம், நான்காவது பிரதோஷ விரதம், ஐந்தாவது பாசுபத விரதம், ஆறாவது அஷ்டமி விரதம், ஏழாவது கேதார கௌரி விரதம், எட்டாவது உமா மகேஸ்வர விரதம். இவையெல்லாம் அன்னை உமையம்மை கடைபிடித்த எட்டு விரதங்களாகும். இந்த எட்டு விரதங்களிலே முதன்மையாக விளங்குவது இந்த சிவராத்திரி விரதமாகும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த சிவராத்திரி விரதம் பிறப்பும் இறப்பும் இல்லாத எதுவோ அதுவே முழு முழு பொருள் எனப்படும். காலத்தால் மாறுபாடு அடையாத உண்மை பொருள் எனப்படும். அப்படி பிறப்பும் இறப்பும் ஆதியும் அந்தமும் இல்லாத சிவபெருமான் ஒருவரே என்பதை அருளாளர்கள் நமக்கு உணர்த்தியுள்ளார்கள். காலத்தை கடந்த இந்த மெய்ப்பொருளாகிய சிவபெருமானை வணங்குவதுதான் இந்த சிவராத்திரி ஆகும். சிவராத்திரி விரதத்தையும் சிவராத்திரி வழிபாடையும் அன்னை உமையவள், ஆதிபராசக்தி, திருமால், பிரம்மன், தேவேந்திரன், குபேரன், விநாயகர், முருகர், முனிவர்கள், ரிஷிகள், தேவர்கள் இப்படி யானை முதல் எறும்பு வரை சிவபெருமானை வழிபட்டுள்ளார்கள். அதற்கெல்லாம் பல பல சான்றுகள் நம்முடைய தமிழகத்திலே பல பல வரலாறுகள், புராணங்கள் இருக்கின்றன. ஆனால் எல்லா தெய்வங்களும் சிவபெருமானை வழிபட்டதாக தான் புராணங்கள் சொல்லுகின்றதே தவிர சிவபெருமான் யாரையும் வழிபட்டதாக வரலாறு இல்லை. இதனை மூவாயிரம் ஆண்டு வாழ்ந்த திருமூல நாயனார் அருளியுள்ளார். நாயனார் அருளிய பாடல், என்னால் தொழப்படும் எம்மிறை மற்றவன் தன்னால் தொழப்படுவார் இல்லைதானே என்கிறார். இன்னொரு பாடலிலே திருமூலர், சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பாரிங்கு யாவரும் இல்லை என்கிறார். இன்னொரு பாடலிலே, அயலம் புடையும் எம் ஆதியை நோக்கில் இயலும் பெருந்தெய்வம் யாதும் ஒன்றில்லை என்கிறார். மாணிக்கவாசக சுவாமிகளோ ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதி என்கிறார். பிறப்பும் இறப்பும் தோற்றம் இறுதி ஆதி அந்தம் தொடக்கம் முடிவு இவை இல்லாதவர் சிவபெருமான் ஒருவரே என்று அருளாளர்கள் அருளி செய்துள்ளார்கள். அத்தனைய முழு முதற் கடவுளாக விளங்கக்கூடிய சிவபெருமானுக்கு உரிய இரவுதான் இந்த மகா சிவராத்திரி ஆகும். மாசி மாதம் அமாவாசைக்கு முன்னால் சதுர்த்தசி திதியிலே சிவராத்திரி நாள் கொண்டாடப்படுகிறது. ஏன் இந்த நாளை சிவராத்திரி என்கிறோம் என்பதை நாம் சிந்திப்போம். திருமாலும் பிரம்மனும் தாமே உயர்ந்தவர்கள் என்று சண்டையிட்டுக் கொண்டார்கள். இவர்களது ஆணவத்தை போக்குவதற்காக அன்பே வடிவான சிவப்பரம்பொருள் அவ்விருவருக்கும் இடையே அடியும் முடியும் காண முடியாத ஒரு ஜோதி பேரொழியாய் நின்றார். சிவபெருமான் ஜோதியாக தோன்றினார். அந்த நாள்தான் சிவராத்திரி என்று படுகிறது. அந்த நாள் மாசி மாதம் சதுர்த்தசி திதி, திருவோண நட்சத்திரம், திங்கட்கிழமை கூடிய மேலான புண்ணிய நாளாகும். இப்படி பெருமான் பேரொழி பெழும்பாய் எழுந்தருளிய காலம் இரவு பதினொன்று முப்பது மணிக்கு மேல் ஒரு மணி வரையிலான காலமாகும். இதை லிங்கோத்பவ காலம் என்று சொல்லுகின்றார்கள். சிவராத்திரி நாளிலே இரவு நான்கு கால பூஜையிலே மூன்றாம் காலமாக பூஜையாக இந்த இரவு பதினொன்று முப்பது மணியிலிருந்து ஒரு மணி வரை நிகழ்கின்ற காலத்தை லிங்கோத்பவ காலம் என்று சொல்லுகிறார்கள். இதனை வழிபடும் பொருட்டாக தான், இந்த வரலாற்றின் நினைவாக தான் பல பல சிவாலயங்களிலே சிவபெருமானுடைய கருவறையை சுற்றி வரும்போது பரிவார தேவதைகளிலே இந்த லிங்கோத்பவருடைய கருவறைக்கு நேர் பின்னால் மூர்த்தத்தை நாம் காணலாம். சிவராத்திரி விரதம் எப்படி இருப்பது? விரதம் என்பதற்கு வடமொழியிலே இதை உபவாசம் என்று சொல்கிறார்கள். சிவராத்திரி விரதம் என்றால் என்ன என்பதை நாம் இப்பொழுது தெரிந்து கொள்வோம். விரதம் என்கின்ற சொல்லுக்கு வடமொழியிலே உபவாசம் என்று சொல்லுகிறார்கள். சிவராத்திரி விரதம் என்றால் காலையிலிருந்து மாலை வரை உணவு ஏதும் உண்ணாமல் விரதம் இருப்பதுதான் சிவராத்திரி விரதம் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் அப்படியல்ல.
வடமொழியிலே விரதம் என்பதற்கு உபவாசம் என்று சொல்லுகின்றார்கள். உபவாசம் என்றால் சமீபத்தில் வசித்தல் என்று அர்த்தம். சமீபத்தில் யாருக்கு அருகில் நாம் வசிப்பது? சிவபெருமானுக்கு உரிய சிவராத்திரியாக இருக்கின்ற இந்த நாளிலே சிவபெருமானுக்கு மிக அருகிலே வசிப்பதுதான் இந்த சிவராத்திரி விரதமாகும். இன்னும் புரியும்படி நாம் சொல்ல வேண்டும் என்றால், அன்றைய நாள் முழுவதும் நாம் விரதம் இருப்பதன் பொருட்டு நம்முடைய மனம் இறை சிந்தனையிலே சிவபெருமானையே நினைத்திருக்க வேண்டும். மனம், மொய், மொழி, மெய் ஆகிய இந்த மூன்றும் சிவசிந்தனையிலே மூழ்கி இருக்க வேண்டும். நாம் சிந்திக்கின்ற சிந்தனை, பேசுகின்ற பேச்சு, நம்முடைய உடல் மூன்றும் சிவத்திடமே இருக்க வேண்டும் என்பதனுடைய பொருள்தான் விரதம் இருப்பது. இந்த விரதம் இருக்கும்போது நிறைய உணவுகளை உட்கொண்டால் மனம் சிவசிந்தனையில் மூழ்காது, தூக்கம் வரும் என்பதை தான் விரதம் இருக்கின்ற நாளிலே நாம் உணவை தவிர்த்து இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதுவே காலம் மருவி வெறும் உணவை மட்டும் தவிர்த்து விட்டு விரதம் இருந்தால் போதும் என்று நாம் இது முடிவுக்கு வந்து விடுகின்றோம். அப்படி இருப்பதனால் ஒரு பயனும் இல்லை. விரதம் என்பது நாம் எந்த தெய்வத்திற்காக விரதம் இருக்கின்றோமோ அந்த தெய்வத்தையும் அந்த தெய்வத்தினுடைய திருநாமத்தையும் அன்றைய நாள் முழுவதும் நாம் ஜபித்துக் கொண்டே இருக்க வேண்டும். நாம் அந்த கடவுளுக்கு அருகில் இருக்க வேண்டும் என்பதை தான் விரதம் என்கின்ற பொருளுக்கு முழுமையான அர்த்தமாகும். நாம் நிறைய உணவுகளை உட்கொண்டு விட்டால் தூக்கம் வரும். ஆகையால் நம்ம நாம் இறையை சிந்திக்க இருக்க முடியாது என்பதற்காக தான் நம்முடைய முன்னோர்கள் விரதத்தன்று உணவை தவிர்த்தார்கள். சிவராத்திரி அன்று பகலிலே பால் பழம் அருந்தலாம். இரவில் உறக்கம் வராமல் இருப்பதற்கு உணவு உண்ணாமலும் இருப்பது சிவராத்திரி வழிபாட்டினை செய்வதற்கு நமக்கு ஏற்ற வாய்ப்பாக இருக்கும். சிவராத்திரி நாளன்று இரவு முழுவதும் கண் விழித்து சிவ சிந்தனையுடன் இருக்க வேண்டும். சிவாலயம் வலம் வருதல், பன்னிரு திருமுறைகளை ஓதுதல், திரு ஐந்தெழுத்தினை சிவாய நம நமச்சிவாய sivasiva என்கின்ற பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபித்தல், கூட்டு வழிபாடு செய்தல் ஆகியவற்றை மூலம் அன்றைய இரவு முழுவதும் கழிப்பது மிகவும் புண்ணியமாக நாளாகும். இந்த ஒரு நாள் சிவராத்திரி வழிபாடு ஆயிரம் நாள் சிவ பூஜை செய்த பலனை அளிக்கும் என்கிறார்கள் அருளாளர்கள். சிறிய வழிபாட்டினால் பெரிதும் மகிழ்ச்சி அடைபவர் சிவபெருமான். அதுவும் சிவராத்திரி போன்ற புண்ணிய நாட்களிலே வழிபடுதல் அளவில்லாத நலன்களை அளிக்கும். இன்னொரு வரலாறு சிவராத்திரி அன்று நடந்தது என்று புராணங்கள் சொல்லுகின்றது. எல்லா உயிர்களும் ஒடுங்கும் கர்ப்ப முடிவின் இரவிலே நான்கு யாமத்தும் உமையம்மை அன்னை பராசக்தி பார்வதி தேவி சிவபெருமானை விதிப்படி பூஜித்து மகிழ்ந்த இரவே சிவராத்திரி என்று ஒரு புராணம் சொல்லுகின்றது. இந்த நாளில் வழிபடுகின்ற அனைவருக்கும் எல்லா நலன்களும் அருள வேண்டும் என்று இறைவி வேண்ட, இறைவரும் அவ்வாறே அருள் புரிந்து காத்து அருள் புரிந்து திருவாய் மலர்ந்தருளினார் என்கிறது இந்த புராணம். சிவராத்திரி விரதம் இருந்து நாம் வழிபட்டால் என்னென்ன பலன்களை மற்றவர்கள் அடைந்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்ப்போம். மா பாதகம் செய்த கொடியவனும் ஏழு நரகம் போகின்ற கொடியவனும் சிவராத்திரி அன்று சிவபெருமானை வணங்கி முக்தி பெற்ற வரலாறு உண்டு. இச்சுவாக குல அரசன் கல்மாச பாதன் என்கின்ற அரசன் இந்த சிவராத்திரி விரதத்தை கடைபிடித்து தனது தீராத பாவத்தை, பிரம்ம அத்தி தோஷத்தை நீக்கிக் கொண்டான் என்பது வரலாறு கூறும் உண்மை. சிவராத்திரி வழிபாட்டினால் நீண்ட ஆயுளை பெறலாம், நிறைந்த செல்வத்தை பெறலாம், நன்மக்கட்பேறு பெறலாம், தீராத நோய்களை நீங்க பெறலாம், முடிவில் இனி பிறவாய்மையும் இல்லாமல் நாம் பெறலாம். இந்த நாளில் செய்யும் தான தர்மங்கள், மந்திர ஜபங்கள் யாவும் பல நூறு மடங்காக பெருகி இம்மையில் எல்லா நலன்களையும் அளித்து மறுமையில் முக்தியும் அளிக்கும் என்பது அருளாளர்கள் அனுபவத்தால் கூறிய உண்மையாகும். விநாயகர், முருகர், சூரியன், இந்திரன், மன்மதன், யமன், சந்திரன், அக்கினி, குபேரன் முதலானோர் இந்த சிவராத்திரி வழிபாடு செய்து பல வரங்களை பெற்றுள்ளார்கள். திருமால் சிவராத்திரி வழிபாடு செய்து சக்கராயுதத்தையும் மகாலட்சுமி தேவியும் பெற்றுள்ளார். பிரம்மன் இந்த சிவராத்திரி வழிபாடு செய்து சரஸ்வதி தேவியும் படைப்பு தொழிலும் பெற்றுள்ளார். மகா சிவராத்திரி அன்று மதுரையில் ராஜசேகர பாண்டியன் நான்கு காலமும் வழிபாடு செய்து அங்குள்ள நடராஜ பெருமானுடைய காலை மாறி ஆடச் செய்துள்ளார். இன்றும் மதுரை சொக்கநாத மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்திற்கு நீங்கள் சென்றால் நடராஜ பெருமான் தன்னுடைய காலை மாறி ஆடிய மூர்த்தத்தை நாம் கண்டு வணங்கலாம். இது நடந்தது சிவராத்திரி அன்று. நாகங்களின் தலைவனாக விளங்கக்கூடிய ஆதிசேஷன் ஒரு சமயம் தன் பலமெல்லாம் இழந்து தவித்த பொழுது ஒரு மகா சிவராத்திரி நாள் அன்று திருக்குடந்தை என்கிற சொல்லக்கூடிய கும்பகோணம், திரு நாகேஸ்வரம், திரு பாம்புரம், நாகூர் முதலிய தலங்களுக்கு சென்று சிவராத்திரி நாளில் விரதம் இருந்து இறைவனை வழிபாட்டு வழிபட்டு கொடிய தோஷத்திலிருந்து பாவத்திலிருந்து விடுபட்டதாக புராணங்கள் கூறுகின்றது. ஒரு சிவராத்திரி நாள் அன்று திருமறை காட்டு சிவாலய விளக்கில் உள்ள நெய்யை குடிக்க வேண்டும் என்று எண்ணி ஒரு எலி விளக்கின் மீது தாவியது. அச்சமயம் விளக்கு அணையும் நிலையில் இருந்தது. எலியின் மூக்கு திரியின் மீது பட்டு அணையும் தருவாயில் இருந்த தீபம் சுடர்விட்டு எரிய ஆரம்பித்தது. இந்த புண்ணியத்திற்காக எலி மறுபிறவியிலே மகாபலி சக்கரவர்த்தியாக சிவபெருமான் பிறக்கச் செய்தார். அறியாமல் செய்த சிவ புண்ணியத்திற்கே அந்த எலிக்கு சிவபெருமான் மகாபலி சக்கரவர்த்தியாக பிறக்கச் செய்தார் என்றால், அறிந்து நாம் செய்யும் இந்த சிவராத்திரி வழிபாட்டினால் எல்லா நலன்களையும் தவறாமல் பெறலாம். இன்னொரு வரலாறு, முசுகுந்தன் என்கின்ற குரங்கு முடமு முகமுடைய அரசன் சோழர்களின் பரம்பையில் பிறந்தவர். திருவாரூர் தியாகராஜ பெருமானை வீதி விடங்கரை இந்திர உலகத்திலிருந்து மண்ணுலகத்திற்கு கொண்டு வந்த பெருமை இந்த முசுகுந்த சக்கரவர்த்திக்கு சேரும். இவருடைய வரலாற்றை கந்த புராணத்திலே நாம் விரிவாக பார்க்கலாம். கைலை மலைச்சாரலிலே ஒரு அழகிய பூஞ்சோலை.
அச்சோலையில் உள்ள வில்வ மரத்தின் கீழ் சிவபெருமானும் உமையம்மையும் எழுந்தருளியிருந்தனர். இந்த வில்வ மரத்தின் மீது இருந்த ஒரு குரங்கு விளையாட்டாக அந்த வில்வ இலைகளை பறித்து போட்டுக்கொண்டே இருந்தது. கீழே சிவபெருமானும் பெருமாட்டியும் எழுந்தருளி இருப்பதை குரங்கு அறியவில்லை. அந்த நாள் மகா சிவராத்திரி ஆகும். அறியாமல் வில்வ இலைகளை பெருமானுடைய திருமுடி மேல் போட்டதனுடைய விளைவாக பெருமானார் அர்ச்சனையாக ஏற்றுக்கொண்டார். அந்த குரங்கின் மீது தம்முடைய பா பார்வையை செலுத்தினார். அக்குரங்கிற்கு சிவஞானம் உண்டாயிற்று. கீழே இறங்கி வந்த அந்த குரங்கு அம்மையப்பரை வணங்கி நின்றது. அந்த குரங்கு செவ்வண்ணராகிய சிவபெருமான் அவர் முன்பு நின்று வணங்கி நின்றது. பெருமான் அக்குரங்கை பார்த்து, நீ செய்த சிவராத்திரி பூஜையால் இவ்வுலகையாளும் அரசனாக பிறப்பாய் என்று அருளி செய்தார். உடனே குரங்கு, பெருமானே, அரசனாக பிறந்து அரச போகத்திலே நான் மூழ்கி விடுவேன், அதனால் குரங்கு முகத்துடன் பிறக்கும் வரத்தை அருளுங்கள் என்று அக்குரங்கு சொன்னது. மேலும் மாறாத சிவபக்தியாய் யான் வாழ வேண்டும் என்று அந்த குரங்கு இறைவனிடம் வேண்டி நின்றது. பெருமானார் அந்த குரங்கு வேண்டிய வரங்களை அளித்தார். அதுவே பின்னாளிலே முசுகுந்த சக்கரவர்த்தியாக அந்த குரங்கு அரச பரம்பரையிலே பிறந்து கருவூர் சோழ குலத்தில் குரங்கு முகத்துடன் பிறந்த முசுகுந்தன் என்று பெயர் பெற்று இவரே கருவூரை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்து மாறாத சிவபக்தியுடன் பிறகு மூ உலகங்களையும் அரசாட்சி செய்து வரங்களை பெற்று பெருநாளிலே ஏழு விடங்க தலங்களிலே இன்றும் இந்த ஏழு விடங்க தலங்கள் இந்திரன் வடித்த இந்த உளியால் செதுக்கப்படாத சோமாஸ்கந்த மூர்த்தியை நம்முடைய தமிழ்நாட்டிலே ஏழு தலங்களிலே விண்ணுலகத்திலிருந்து மண்ணுலகத்திற்கு எடுத்து வந்த பெருமை இந்த முசுகுந்த சக்கரவர்த்திற்கு உண்டு. இது அத்தனையும் நடந்தது இந்த சிவராத்திரி பூஜையினுடைய பலன்களால். முடிவிலே முசுகுந்த சக்கரவர்த்தி தன்னுடைய மகனுக்கு முடிசூட்டிவிட்டு கைலாய மலையின் கீழ் பெருமானை குறித்து கடும் தவம் இருந்து சிவனடி சேர்ந்து கணங்களில் தலைவராக ஒருவரானார். முசுகுந்த சக்கரவர்த்தி சிவராத்திரி அன்று அறியாமல் குரங்காயிருந்து பெருமானுக்கு வில்வ இலை அர்ச்சனை செய்ததால் இம்மூ உலகை ஆளுகின்ற வரத்தை பெருமான் கொடுத்தார் என்றால், நாமும் சிவராத்திரி பூஜையிலே கலந்து கொண்டால் நமக்கு எல்லா நலன்களும் கிடைக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. மகரா மகா சிவராத்திரியினுடைய மகிமையை விஞ்ஞான பூர்வமாக ஆராய்ச்சியாளர்கள் நிரூபித்துள்ளார்கள். லூமினி பெரஸ் ஈத்தர் எனப்படும் ஒரு பிரம்மாண்ட சக்தி மகா சிவராத்திரி அன்று மட்டுமே பூமியை நோக்கி ராக்கெட் வேகத்தில் ஸ்பிரிங் என்ற தன்மையிலே பூமியை நேரடியாக வந்து இறங்கும் என்று ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளார்கள். இதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் கூகுளிலே சென்று லூமினி ஃபெரஸ் ஈத்தர் என்கின்ற வார்த்தையை நீங்கள் பதிவு செய்தால் இதனுடைய விஞ்ஞான விளக்கம் உங்களுக்கு கிடைக்கும்.
அதாவது இந்த லூமினி பெரஸ் வருடத்திலே இந்த மகா சிவராத்திரி நாள் அன்று மட்டும்தான் அதிகமாக மிக விரைவாக பூமியை நோக்கி வருகின்றது. இந்த நேரத்திலே முதுகை நேராக வைத்து தூங்காமல் இருந்தால் அபரிவிதமான சக்தி நம்முடைய உடலுக்கு கிடைக்கும், பல நன்மைகள் உண்டாகும். இந்த சக்தி வேறு எந்த நாளிலும் கிடைக்காது என்று ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். எனவேதான் மகா சிவராத்திரி அன்று தூங்காமல் விழித்திருக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள் என்று விஞ்ஞான பூர்வமாக நிரூபித்துள்ளார்கள். அறிவியல் பூர்வமாக நாம் இதை ஆராய்ச்சியாளர்கள் இதை நிரூபித்துள்ளார்கள். ஈத்தர் எனப்படும் சக்தி தான் இந்த உலகத்தை இயக்குகிறது. இந்த ஈத்தர் உலகம் முழுவதும் அண்டவெளி முழுவதும் நிறைந்திருக்கிறது. மேலும் பூமியை நோக்கி ஒவ்வொரு வினாடியும் இந்த ஈத்தர் என்கின்ற மகா சக்தி வந்து கொண்டே இருக்கிறது. பூமி சூரியனை நூல் நீள்வட்ட பாதையில் சுற்றி வருகிறது. இதில் இரண்டு நீள்வட்ட பாதை உள்ளது. ஒன்று சிறிய நீள்வட்ட பாதை, மற்றொன்று பெரிய நீள்வட்ட பாதை. பூமி பெரிய நீள்வட்ட பாதையிலிருந்து சிறிய நீள்வட்ட பாதைக்கு மாறும் நேரம்தான் இந்த மகா சிவராத்திரி ஆகும். மேலும் ஈத்தர் என்கின்ற சக்தி எப்பொழுதும் பூமியை நோக்கி வந்து கொண்டே இருக்கின்றது. வருடத்தில் ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி என்று வருகிறது. அந்த ஒவ்வொரு மாதம் வருகின்ற மாத சிவராத்திரியில் ஈத்தர் சக்தி சற்று அதிகமாக இருக்கிறது. ஆனால் வருடத்திற்கு ஒரு முறை வரும் மாசி மாத சிவராத்திரியில் மட்டுமே அபரிவிதமாக அளவிற்கு அதிகமாக சக்திகள் பூமியை நோக்கி வருகிறது. இதற்கு நிகர் வேறு எந்த மாதமும் இருப்பதில்லை. எனவேதான் இந்த சிவராத்திரி மகா சிவராத்திரி என்று அழைக்கின்றார்கள் என்று விஞ்ஞானிகள் கூறியிருக்கிறார்கள். ஈத்தர் சக்தி இரண்டு விதமான தன்மைகளிலே பூமியை நோக்கி வரும் என்றும், ஒன்று ஸ்பிரிங் என்றும் இரண்டும் ஃபால் என்றும் இதை சொல்லுகின்றார்கள். ஸ்பிரிங் என்ற தன்மைக்கு சக்தி அதிகம், ஃபால் என்ற தன்மைக்கு சக்தி குறைவு. மாசி மாதம் மகா சிவராத்திரி வரும் ஈத்தர் ஸ்பிரிங் தன்மை கொண்டது. இதற்கு தான் அதிக சக்தி உண்டு. ஏனென்றால் ஈத்தர் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி நகரும், பூமி கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி சுற்றி கொண்டிருக்கும். எனவே நேரடியாக முழு சக்தியை இந்த மகா சிவராத்திரியின் மட்டுமே இந்த பூமியிலே நேரடியாக, அதுவும் அதிவேகமாக வந்து பாய்கிறது என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார். புரியும்படி சொல்ல வேண்டும் என்றால், ஈத்தர் இருபத்தி நான்கு மணி நேரம் பூமியை நோக்கி சைக்கிள் வேகத்தில் மற்ற மாதங்களில் வரும் என்றால், இந்த மாத சிவ மகா சிவராத்திரி அன்று மட்டும் புல்லட் வேகத்தில் வருகிறது என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். மகா சிவராத்திரி அன்று பூமி, நிலவு, சூரியன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவிலே நடு இரவு பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி வரை உச்சக்கட்ட ஈத்தர் சக்தி கிடைக்கும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. எனவேதான் இந்த நேரம் சிறப்பான நேரம் என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இந்த லூமினிஃபெரஸ் ஈத்தர் பல மதங்களிலே பல மார்க்கங்களிலே இறைவன், கடவுள், பிரம்மாண்டம், இறைத்துகள், ஆற்றல், பேரறிவு, பிரபஞ்சம், பரமாத்மா என்று அண்டம் என்றும் பல்வேறு பெயர்களிலே மற்ற மதங்களிலே பல நாடுகளிலே அழைக்கின்றார்கள். இதற்கு ஆதாரமாக கிமு நான்காம் நூற்றாண்டில் அரிஸ்டாட்டில் பல கண்டுபிடிப்புகளை கொடுத்துள்ளார். மேலும் பதினேழாம் நூற்றாண்டு முதல் ஐசக் நியூட்டன், ஐன்ஸ்டீன் மற்றும் அகஸ்டின் போன்ற பல்வேறு விஞ்ஞானிகளும் இதை பற்றி வேறு வேறு பெயர்களில் கூறியிருக்கிறார்கள். ஆக மகா சிவராத்திரி அன்று விரதம் இருந்து தூங்காமல் முதுகை நேராக வைத்து விழித்திருந்து தியானம் செய்வது மிக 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 சிறப்பாகும். ஈத்தர் உச்சந்தலையில் உள்ள சகஸ்காரன் சக்கரத்தின் வழியாக பீனியல் கிளாண்ட் என்ற ஆனந்த சுரப்பி என்கின்ற ஆனந்த மூளையை அடைந்து பலவிதமான நல்ல ஹார்மோன்களை சுரக்கும். இந்த நேரத்தில் நமக்கு நாமே நம்மை ஆசீர்வாதம் செய்து கொள்ளும் பொழுது நம்முடைய டிஎன்ஏவில் கெட்ட பதிவுகள், அதாவது கர்மாவை அழிக்கின்ற வல்லமை இந்த ஈத்தர் சக்திக்கு உண்டு என்று விஞ்ஞானிகள் நிரூபித்துள்ளார்கள். மகா சிவராத்திரியிலே பகலிலே இந்த சக்தி கிடைக்காதா என்றால் பகலில் சூரிய வெளிச்சம் இருப்பதால் ஈத்தர் சக்தி சற்று குறைவாக இருக்கும். இரவில் சூரிய வெளிச்சம் இல்லாததால் இந்த சக்தி அதிகமாக கிடைக்கின்றது. இரவு ஒன்பது மணிக்கு மேல் மெலட்டனின் என்ற ஒரு திரவம் நம்முடைய உடலில் சுரக்கும். மேலும் காலை இரண்டு மணிக்கு தான் நாம் பிரபஞ்சத்தோடு மிக நெருக்கமாக இணைந்திருக்கின்ற நேரம். எனவே இரவு ஒன்பது மணி முதல் காலை இரண்டு மணி வரை அதிக சக்தி பெறும் நேரம் இந்த ஈத்தர் சக்தி கிடைக்கின்ற நேரம் என்று விஞ்ஞானிகள் சொல்லி, ஆகவே இந்த நாளிலே கண்விழித்தால் நம்முடைய உடலிலும் நம்முடைய ஆன்மாவிலும் பல பல சக்திகள் நமக்கு கிடைக்கிறது என்று அறிவியல் பூர்வமாக நிரூபித்துள்ளார்கள். எதை அதை சிர்காடியன் ரிதம் என்று அழைப்பார்கள். மகா சிவராத்திரி ஏன் இந்தியாவில் மட்டும் இருக்கிறது, பல நாடுகளிலே இல்லை என்ற பல சந்தேகங்கள் நமக்கு வரும். நமது நாட்டில் மட்டும்தான் ஆசான்கள் உள்ளதை உள்ளபடி அனைவருக்கும் வெளிப்படையாக சொல்லுகின்றார்கள். பல நாடுகளில் இந்த விஷயத்தை பற்றி யாரும் சொல்லுவதில்லை. இந்த விஷயத்தை ஆசான்கள் மட்டும் புரிந்து கொண்டு தான் மட்டும் பயிற்சி செய்து சக்தியை எடுத்துக் கொள்கிறார்கள். மேலும் பல நாடுகளில் இது போன்ற விஷயங்கள் யாருக்கும் தெரிவதில்லை. ஆனால் நம்முடைய இந்திய திருநாடு புண்ணிய பூமி, மகான்கள் வாழ்ந்த பூமி. அவர்கள் பெற்ற இன்பம் மற்ற மக்களும் பெற வேண்டும் என்பதால் தான் இதை நமக்காக இந்த விளக்கங்களை சொல்லியுள்ளார்கள். எனவே மகா சிவராத்திரி அன்று சிவாலயங்களுக்கு சென்று கண் விழித்து இறைவனை தரிசனம் செய்து நம்முடைய உடலில் அபரிவிதமான ஆற்றலை பெறலாம். மகா சிவராத்திரி அன்று நாம் செய்ய வேண்டியது, சிவராத்திரி அன்று அதிகாலை எழுந்து நீராடி திருநீர் அணிந்து உருத்ராட்சம் அணிந்து சிவபூஜை செய்து ஐந்தெழுத்து சிவாய நம என்கின்ற மகா மந்திரத்தை அன்றைய நாள் முழுவதும் ஜபித்துக் கொண்டே இருக்கலாம். பகல் முழுவதும் உணவு அருந்தாமல் இருக்கலாம். இயலாதவர்கள் பால் பழம் அருந்தலாம். மருந்து மாத்திரைகள் சாப்பிடுவார்கள் சாப்பிடுவார்கள் சிறிய அளவிலே உணவு உட்கொள்ளலாம். மாலையிலே மீண்டும் நீராடி சிவாலயம் சென்று நெய் விளக்கு ஏற்றலாம். வாசனையுள்ள மலர்களை கொடுத்து பெருமானுக்கு அர்ச்சனை செய்யலாம். மகா சிவராத்திரி அன்று வில்வத்தால் அர்ச்சனை செய்வது கோடி புண்ணியமாகும். நான்கு கால யாமங்களிலும் சிவாலயம் சென்று சிவ பூஜையிலே கலந்து கொண்டு ஆலயத்திலே நடைபெறும் பூஜைகள் எல்லாம் கலந்து கொண்டு புண்ணியம் பெறலாம். இறைவருக்கு அபிஷேக பொருட்களான பால், தயிர், சந்தனம், கரும்புச்சாறு, இளநீர், தேன், திருநீறு, புத்தாடை, பன்னீர், வாசனையுள்ள மலர்கள் ஆகியவற்றை சிவாலயத்திற்கு எடுத்து சென்று அபிஷேகத்திற்கு தரலாம். எல்லா நலன்களும் தரக்கூடிய நாள் இந்த மகா சிவராத்திரி ஆகும். சிவராத்திரி வழிபாடு செய்துதான் பிரம்மா படைப்பு தொழிலையும், திருமால் காத்தல் தொழிலையும், இந்திரன் பொன்னுலகத்தையும், குபேரன் அழகாபுரியும் பெற்றார்கள் என்பது வரலாறு கூறும் உண்மையாகும். எத்தகைய தீவினையும் இந்த சிவராத்திரி வழிபாட்டினால் நீங்கிவிடும் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஆகவே நம்முடைய கிராமத்தில் எழுந்தருளியிருக்கிற சிவாலயத்திற்கு நாளை மாசி மாதம் பதினாலாம் நாள் இருபத்தி ஆறு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை சிவாலயங்களுக்கு சென்று நம்மால் முடிந்த அபிஷேக பொருட்களை கொடுத்து குடும்பத்தில் இருக்கின்ற அத்துணையிலும் குடும்பத்தாரோடு சென்று இறைவன் முன்னால் நின்று நம்முடைய கஷ்டங்களையும் குறைகளை எல்லாம் மனதால் பிரார்த்தனை செய்து அந்த பிரார்த்தனை அத்தனையும் நிவர்த்தியாகும் பொருட்டு நாம் அன்றைய நாள் முழுவதும் விரதம் இருந்து எல்லா வகையான நலங்களையும் வளங்களையும் பெறலாம் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. இந்த ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. அதை பயன்படுத்தி சிவராத்திரி நாள் அன்று மேற்கூறிய அத்தனை வரலாறுகளையும் புராணங்களையும் எல்லாம் திரும்ப திரும்ப கேட்டு பயன் பெறுமாறு வேண்டி அமைந்து நாளை முழுவதும் சிவராத்திரி விரதம் இருந்து சிவராத்திரியிலே முழுவதும் சிவ சிந்தனையோடு கண்விழித்து எல்லாமல்ல சிவபெருமானுடைய அருளை பெற்று நாம் வாழ்வாங்கு வாழ எல்லாமல்ல இறைவனை பிரார்த்தித்து அமைகின்றோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.